My dear students, நான் உங்கள் Sathya from SS Academy Kovai, former principal of CBSE Senior Secondary School. Yes, இது போர்டு எக்ஸாம் எழுதுகிற 10th and 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கான ப்ரோக்ராம். ஆமாம், இப்போ ஒரு important tips. Sir, early morning எழுந்திருக்க சொல்கிறீங்களே, இப்போ வின்டர் சீசன் ரொம்ப தூக்கம் வருது சார், அலாம் வச்சாலும் ஒரு 10 தடவை ஆஃப் பண்ணிடுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அதையும் நம்மளால் ஓவர் கம் பண்ண முடியும். எப்படி சார், அதை சொல்லுங்கள் சீக்கிரம் அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, முதல்ல ஒரு தடவை ரெண்டு தடவை அலாம் அடித்தோடனே அப்படியே எடுக்கிறீங்கல்ல, அப்போது உங்களுக்கு பிடிச்சது, ஆஹா இன்றைக்கி ஏதோ ஒரு மேட்ச் பார்க்கணும், இல்லை அது முக்கியமான வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். படிக்கணும்னு நினைக்காதீங்க. அப்போ நீங்கள் எழுந்திரிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் எழுந்துருங்க. எழுந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக உடனே சார் உடனே புக் எடுக்கணுமா? வேண்டாம், நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேணாலும் ரிலாக்ஸாக இருங்க. ஒரு 2-3 டேஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பயாலஜிக்கல் கிளாக் உங்களுக்கே உங்கள் பாடியில் செட் ஆகிடும். அப்போ நீங்கள் 4:30யோ இல்லை 5 o'clockஓ ப்ரீவியஸ் நைட் உங்கள் மைண்டில் செட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டயத்துக்கு உங்களுக்கு முழிப்பு வந்துடும். நீங்கள் எழுந்துருவீங்க, பர்ஃபார்மராக மாறிடுவீங்க. ட்ரை பண்ணுங்கம்மா. ட்ரை பண்ணாமையே இதெல்லாம் நடக்குமான்னு அந்த டவுட்டே வேண்டாம். Wish you all the best. Next tips, next ஷார்ட்ல வரும்.